நீங்க வாங்குற பிளாட்டோ இல்ல வீடோ அதுல ReRA அப்ரூவ்டு இருக்கான்னு சொல்லி பாத்தீங்களா? ReRA அப்ரூவ்டுனால என்ன பெனிஃபிட் நமக்கு? ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட அமைப்பு. இதோடைய நோக்கம் என்னன்னா, பையர்ஸ், செல்லர்ஸ், கஸ்டமர்ஸ் இவங்களுக்கு சேஃபா இருக்கணுன்றதுக்காக இது உருவாக்கப்பட்டது. முன்னாடி எல்லாம் வீடோ இல்லை நிலமோ வாங்கினவங்களுக்கு பல சிக்கல்களை அனுபவிச்ச அனுபவங்கள் இருக்கும். அப்ரூவல் இல்லாம சேல் பண்ணிடுவாங்க. நம்ம கொடுக்குற கேஷுக்கு வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்காது. அதே மாதிரி நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு ப்ராஜெக்டை கொடுத்தா அதை ரொம்ப லேட் பண்ணுவாங்க. ஆனா இப்ப ReRA வந்த பிறகு அந்த மாதிரிலாம் நடக்காது. நிலத்துக்கான டாக்குமெண்ட் கிளியரா இருக்கும். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டுக்கு ஆன டைமிங் வந்து கரெக்டாக கொடுப்பாங்க. அந்த டைமிங்ல வந்து ஏதாவது மிஸ்டேக் ஆகினாலோ இல்லை வாக்குறுதிகள் தவறா இருந்தாலோ ரெரால வந்து புகார் அளிக்கலாம். இதனால கஸ்டமர்களுக்கு என்ன பெனிஃபிட்? ஒன்று, சேஃபா வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது, மோசடிகளிலிருந்து பாதுகாப்பா இருக்கலாம். ப்ராஜெக்டை முடிச்சு கொடுக்கக்கூடிய காலக்கெடு வந்து கரெக்டா இருக்கும். இதனால செல்லர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெனிஃபிட் இருக்கு. ReRA இருந்தா கஸ்டமர்ஸ் பயம் இல்லாம வந்து பை பண்ணலாம். இதுக்கான சேல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா முடியும். லீகலான பிசினஸா மாறும். நடுவுல இருக்கக்கூடிய பையருக்கும் செல்லருக்கும் ரெராவுடைய நம்பர் இருந்தா கிரெடிபிலிட்டி அதிகம். கஸ்டமர் கிட்ட ரொம்ப சேஃபா நம்மளோட ப்ராஜெக்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இந்த ReRA அப்ரூவ்டுனால இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த ReRA அப்ரூவ்டு வந்து பாத்தீங்கன்னா 2017ல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிட்டு இருக்கு. அடுத்த முறை நீங்க வீடோ இல்ல நிலமோ வாங்குறதா இருந்தா இந்த ReRA அப்ரூவ்டு இருக்கான்னு முதல் கேள்வியா நீங்க கேளுங்க. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான ஒரு ரியல் எஸ்டேட் பத்தின வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன்.